எல்லாருமே என்கிட்ட ப்ரெக்னன்சி அமௌண்ட் மந்த்ல அப்ளை பண்ணா வருமா, எங்க போய் பண்ணணும் அப்படின்னு நிறைய கேக்குறீங்க. ஒரு சிலர் வந்து நான் என்னோட அம்மா வீட்டில் இல்லை, வேற இடத்துல இருக்கேன், ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லை, வேற நான் போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் எடுத்துட்டேன். அதை நம்ம வீட்லயே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் கூட பண்ணிருக்கலாம். பட் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு எனக்கு செக்கப் இருந்துச்சு. சரி அன்னைக்கு போய் அமௌண்ட்டை கையில பா வாங்கிடணும் அப்படி சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சாங்க. அமௌண்ட் வரல அப்படி சொல்லிட்டு. ஸோ அன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி வாங்க, இப்போ வந்து கவர்மெண்ட்ல இருந்து வர டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் எவ்வளோ அமௌண்ட்டு எப்போ எப்போ வரும்னு பார்க்கலாம். ப்ரைவேட்ல பார்த்தா வருமா, யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கன்சீவ் ஆனதுமே கன்ஃபார்ம் பண்ணதும் டுவெல் வீக்ஸ்க்குள்ள உங்க ஏரியால இருக்க ஆரம்ப சுகாதார நிலையம் போனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு நர்ஸ் அரை அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு உங்க லாஸ்ட் பீரியட் டேட்டு, உங்க டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிட்டு உங்க ஆதார் கார்டு அண்ட் உங்களோட ஹஸ்பண்ட் ஆதார் கார்டு, உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கொடுத்துட்டு பிக்மி ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி ஆர்சிஹெச் ஐடின்னு ஒன்று தருவாங்க, அது வாங்கிக்கணும். டுவெல் வீக்ஸ்க்குள்ள பதிவு பண்ணாதவங்களுக்கு அமௌண்ட் வர வாய்ப்பு கம்மி தான். அதனால அந்த அக்கா வந்து டுவெல் வீக்ஸ்க்குள்ளேயே பதிவு பண்ணுங்கிறத சொன்னாங்க. தென் வந்துட்டு அந்த ஆர்சிஹெச்ஐடி ரொம்ப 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 முக்கியம். அது இருந்தா மட்டும்தான் பர்த் சர்டிஃபிகேட்டே நம்மளால வாங்க முடியும் பேபிக்கு. ப்ரைவேட்ல ஹாஸ்பிட்டல்ல செக்கப் போறப்ப கூட கேட்பாங்க, ஜிஹெச்ல பதிவு பண்ணி ஆர்சிஹெச்ஐடி வாங்கிட்டீங்களான்ட்டு. ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், அதை வாங்கிக்கோங்க. அமௌண்ட் அப்பாற்பட்டது, அதை விட பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இது ரொம்பவே முக்கியம். இப்போ எவ்வளோ அமௌண்ட் வரும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க ஆர்சிஹெச்ஐடி வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணப்போவே டூ தௌசண்ட் மதிப்புள்ள நியூட்ரிஷன் கிட்டு கொடுத்துருவாங்க. தேர்ட் மந்த் எண்ட் ஆகிறதுக்குள்ளேயே கொடுத்துருவாங்க இந்த கிட்டு. இந்த கிட்டோட மதிப்பு டூ தௌசண்ட். தென் வந்து ஃபோர்த் மந்த் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டுக்கு சிக்ஸ் தௌசண்ட் அமௌண்ட்டும் போட்டுருவாங்க. தென் இன்னொரு நியூட்ரிஷன் கிட் வந்து செவன்த் மந்த் செக்கப் போறப்ப கொடுப்பாங்க, அதுவும் டூ கே மதிப்புள்ள கிட்டு. இப்போ டோட்டலா ரெண்டு கிட்டு ஃபோர் தௌசண்டா, போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்ல சிக்ஸ் தௌசண்ட், டென் கே முடிஞ்சது. தென் ட்ரை டெலிவரி வந்து ப்ரைவேட்ல ஆனாலும் சரி ஜிஹெச்ல ஆனாலும் சரி, டெலிவரி முடிஞ்சதும் சப்போஸ் ஜிஹெச்ல ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை, சப்போஸ் ப்ரைவேட்ல ஆச்சு அப்படின்னா டெலிவரி முடிஞ்சதுமே நர்ஸ் அக்காட்ட சொல்லி பிக்மி ஆப்ல பதிவு பண்ணியிருக்கணும். ப்ரைவேட்ல டெலிவரி முடிஞ்சதும் உங்க ஏரியா நர்ஸ் அக்கா கிட்ட கால் பண்ணிட்டு பிக்மி ஆப்ல பதிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க பதிவு பண்ணிடுவாங்க. அண்ட் குழந்தைக்கு போடுற மூணு மாச தடுப்பூசி வரைக்கும் எல்லாத்தையுமே போட்ட வாட்டி, ப்ரைவேட்ல போட்டாலும் சரி ஜிஹெச்ல போட்டாலும் சரி, மூ எல்லாமே போட்ட வாட்டி சிக்ஸ் கே அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். தென் பேபிக்கு வந்து நைன்த் மந்த் ஆகுறப்போ தான் ஆகுறப்போ ஹெல்த் எல்லாம் உங்க ஏரியா நர்ஸ் பேபியோட ஹெல்த்தை வந்து உங்க ஏரியா நர்ஸ் கிட்ட காட்டிட்டு பிக்மி ஆப்ல பதிவு பண்ணா அப்போ ஒரு டூ கே அமௌண்ட் கிரெடிட் ஆகும். தென் இந்த அமௌண்ட் இப்போ டோட்டலா வந்து உங்களுக்கு எயிட்டீன் கே வந்திருக்கும். மொத்த அமௌண்ட் நம்ம கைக்கு வர்றது ஃபோர்டீன் தான். அந்த நியூட்ரிஷன் கிட் ரெண்டு ரெண்டு தரனால ரெண்டு தரனால ஃபோர் கே அதுல போயிடும்.
தென் இந்த அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு வராது. ஒரு வேளை கன்சீவ் ஆகி அபார்ஷன் ஆகிருச்சு, ஏதாவது ப்ராப்ளம்னாலும் வராது. இந்த அமௌண்ட், எல்லா அமௌண்ட்டும் அந்த பெ நியூட்ரிஷன் கிட் எல்லா பெனிஃபிட்ஸுமே ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ப்ரெக்னன்சிக்கு மட்டும்தான் வரும். தேர்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆனீங்கன்னா எந்த பெனிஃபிட்ஸுமே வராது. ஒரு சிலருக்கு எயிட்டீன் இயர்ஸ்லேயே மேரேஜ் ஆகி கன்சீவாக இருப்பாங்கல்ல, அப்படி இருந்தாலும் வராது. அப்ளை பண்ணுறப்போ நைன்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகியிருக்கணும் ப்ரெக்னென்ட் உமனுக்கு. நெக்ஸ்ட் வீக் எனக்கு நியூட்ரிஷன் கிட் வாங்க போவேன். அதில் என்னெல்லாம் இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அப்ளை பண்ணுறது, வரல, அமௌண்ட் வரலன்னா என்ன பண்ணுறதுங்கிறது நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். இன்னொரு வாட்டி நான் போய் லாங் வீடியோலேயும் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணிருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ப்ரெக்னன்சி ஜேர்னியை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய்.